புனித அசிசி பிரான்சிஸ் செய்த செபத்தில் பங்கெடுப்போம். ஆண்டவரே, என்னை அமைதியின் கருவியாக்கியருளும். பகையுள்ள இடத்தில் பாசத்தையும், மனவேதனை மண்டிய இடத்தில் மன்னிப்பையும், ஐயச் சூழலில் விசுவாசத்தையும், அவநம்பிக்கை எழுந்த இடத்தில் நம்பிக்கையையும், இருள் சூழும் வேளையில் ஒளியையும், சோகம் மேலிடும் இடத்தில் மகிழ்ச்சியையும் வழங்கிட எனக்கு அருள் தாரும். ஓ இறைமை நிறை அண்ணலே, ஆறுதல் பெறுவதை விட ஆறுதல் அளிக்கவும், பிறர் என்னை புரிந்து கொள்ள விரும்புவதை விட பிறரை புரிந்து கொள்ளவும், அன்பை பெற விரும்புவதை விட பிறருக்கு அன்பை அளிக்கவும் எனக்கு அருள்வீராக. ஏனெனில் கொடுக்கும் போதே மிகுதியாய் பெறுகிறோம், மன்னிக்கும் போதுதான் மன்னிப்பை அடைகின்றோம், இறக்கும் போதுதான் முடிவில்லா வாழ்வுக்கு பிறக்கின்றோம். ஆமேன்.